ஜான் சொல்லுங்கள் ஜான், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேண்ணா.
ஆ என்ன திடீர்னு அந்த சைடு ஜானே?
கூப்பிட்டீங்க வந்திருக்கேன்.
எங்கே கூப்பிட்டாலும் வந்துடுறீங்களா?
அவ்வளோதான்.
ஆ
ஊழியக்காரர் கூப்பிட்றாரு.
ஆ
ஒய்ஃப் அதான் சொன்னாங்க, ஊழியக்காரர் கூப்பிட்றாங்க, கேட்காம போயிடுவாங்க.
ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ம்
பத்து வாட்டி கேட்டாங்க, என்ன போனால் தான் தெரியும்.
ம் ம்ஹும். சரி, ஆ இப்போது இது ஒரு புது நிகழ்ச்சி. ஆ இந்த நிகழ்ச்சி நோக்கம் ஏஞ்சல் தாத்தா ஷாலோம் போதகர். இதில் யார் தாத்தா?
நீங்கள் நீங்கள் தான்.
அது இல்லை, அந்த டிவி போல் சும்மா ஒரு common speech, common speech in future. நான் என் மனசில் இருக்கிறது என்னென்னா, பேப்பர் வந்து சர்ச்சில் இருக்கிற எல்லார்கிட்டையும் கொடுத்துட்டு ஒரு அஞ்சு அஞ்சு கேள்வி எழுத சொல்லணும். அவங்களுக்கு என்ன கேள்வி இருக்கோ அதெல்லாம் எழுதிட்டா இது போல் உட்காந்து நீங்களும் நானும் டிஸ்கஸ் பண்ணலாம். இல்லை கேள்வி கொடுத்தவங்க கூட வந்து உட்காந்து அந்த அஞ்சு கேள்விகள் அவங்க டிஸ்கஸ் பண்ணலாம் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் அப்படின்னுட்டு.
ம்.
சரி, இன்றைக்கி உங்களுக்கு ஏதாச்சும் கேள்வி இருக்கா?
கேள்வி இருக்குது, நிறையா இருக்குது.
நிறைய இருக்கு. ஐயோ, கேளுங்க, பதில் சொல்ல முடியுமா பார்க்கலாம். ஆ எனக்கு ஒரு இது என்னென்னா, நான் அந்த சப்ஜெக்ட்லேருந்து பேசுவோம், நான் அப்புறம் எடிட் பண்ணிக்கிறேன். ஆ ஸோ ஆமாம், இது போயின்னு தான் இருக்குது.
இப்போ லைவ் லைவ் போயிட்டுருக்கா?
ரெக்கார்ட் ரெக்கார்டிங் ஆகினே தான் இருக்குது.
அப்படியா? ஆ.
ரெக்கார்டிங் ஆகினே இருக்குது. நம்ம அப்புறம் பார்த்துட்டு எது யூஸ்ஃபுல்லாக இருக்கோ போட போகிறோம், யூஸ்ஃபுல் இல்லாததை கட் பண்ணிடுவோம், அவ்வளோதான். ஆ அதனால் ஞானமாக பேசணும், ஞானமாக பேசணும். எனக்கு என்னென்னா, இந்த போன வாரத்திலேயே பார்த்தா ஒரு ஏழு எட்டு பேருக்கு ஜோம் பண்ணேன். எல்லாமே வியாதி, எல்லாமே வியாதி. அப்போது வியாதியை குறித்து உங்கள் கருத்து என்ன? ஏன் வியாதி வருது?
வியாதி ரெண்டு விதம் பார்க்கலாம். ஒன்று ஆவிக்குரிய ஜீவியம், ஒன்று மாம்சத்துக்குரியது.
ம் ம் ம்
சரியாக சாப்பிடல, ஃபுட் எடுக்கலை, இல்லை நம்ம உடம்புக்கு நம்ம சாப்பிட்றது எதுவும் ஏற்றுக்கல அப்படின்னும் போது வியாதிகள்.
ம்
நம்மளுக்கு தெரியும் இது சாப்பிட்டா நம்ம உடம்பு செட் ஆகும், செட் ஆகாது. அது ஒன்று இருக்குது.
ஆமாம்.
ஒன்று தெரியாமல் சில பழக்கங்கள் நம்ம கரெக்டான டைம் சாப்பிடாததுனால வியாதி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
தெரியாத தூங்கி ரெஸ்ட் எடுக்கலைன்னா அது அது மாதிரிலாம் இருக்குது.
பலவீனம் வரும். ஆ உங்களுக்கு எப்படின்னா வந்திருக்கா பலவீனங்கள், வியாதிகள்
அது மாதிரி நிறைய எனக்கு எனக்கு அடிக்கடி வராது. ஆனால் வந்தால் கொஞ்சம் ஒன் வீக் அது மாதிரி இருக்கிற மாதிரி வரும்.
வந்திருக்கு? ஆ இல்லை, போன வாரத்தில் ஒரு மூணு நாலு பேரை மீட் பண்ணோம். மூணு நாலு பேரும் என்னென்னா கேன்சர் தான்.
எல்லாம் கேன்சர்.
கேன்சர் எல்லாருமே கேன்சரு. இன்னொருத்தவங்க வந்து கேன்சர் வந்துடுமோ என்ற பயத்திலேயே வந்து உட்காந்துருந்தாங்க. அவங்க டெஸ்ட்டுக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்களாம். டாக்டர்கிட்ட போனால் ஒரு சின்ன கட்டி இருக்குது டெஸ்ட்டுக்குன்ட்டு. அப்போது அதை பார்த்ததுமேவே அவங்களுக்கு வந்து ஒரு பயம், கேன்சராக இருக்குமோ அப்படின்னு சொல்லி. அது போல் பார்த்தேன் நான். அது ஒரு சாட்சி கேட்டேன் நான். யூஎஸில் ஒரு நல்ல ஒரு ஊழியக்காரர். எனக்கு கேட்டதுமே ஆச்சரியமாச்சு. நேற்று ஐயா கூட வந்தவங்ககிட்ட அதை குறித்து சொல்லி, அதை குறித்து இல்லை, பட்டு அதையே போல் ஒரு காரியத்தை சொல்லி உற்சாகப்படுத்தினார். என்னென்னா, இந்த ஊழியக்காரர் வந்து ஊழியத்தின் நிமித்தமாக ஷார்ட்ஸில் தான் வந்துச்சு, ஃபேஸ்புக்கு ஷார்ட்ஸில் வந்துச்சு. அவர் அவரும் அவங்க ஒய்ஃபும் வெளியில் போயிட்டாங்க. உங்களுக்கு ஒரு அஞ்சு மணி நேரம் ட்ராவல் அவங்க வீட்டில் இருந்து போயிட்டாங்க. அவங்களுக்கு ரெண்டு பையனுங்களாம். அப்போ திடீர்னு பெரிய பையன்கிட்ட ஃபோன் வந்தான், அப்பா ஒன்றா கிளம்பி வாங்க, சீக்கிரம் வாங்க.
ம் ம்.
இவர் என்ன கேட்குற, என்னாச்சு என்னாச்சுன்னா, தம்பி இறந்துட்டான்.
ஐயோ.
ஆ தம்பி இறந்துட்டானதுமே இவங்களுக்கு ஒரே இது, ஒய்ஃப்கிட்ட சொல்லிட்டு வா போகலாம் போகலான்ட்டு.
ஆ
இப்போ அஞ்சு மணி நேரம் போகணும். இவர் போகும்போது ஃபோன் பண்ணிட்டார், சொல்லிட்டாராம் பையன் தம்பிகிட்ட, பையன்கிட்ட, யாரும் அந்த பாடியில் கை வைக்கக்கூடாது, அதை அப்படியே வைங்க, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாராம். இவங்க ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போயிட்டு இருக்கிறாங்க. கூட்டின்னு போனால் இல்லை, அவங்க வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க, டெட். அப்போது இவன் என்னென்னா நல்ல வெள்ளை பையன், ஃபாரினரில் தானே, கருப்பாயிட்டு இருக்கிறான்.
ஆ ம்
அந்த அளவுக்கு அதாவது டெட்டு பிளட்டு எல்லாம் அப்படியே கோல்ட் ஆகிடுச்சு. இவங்க போகிறாங்க. இவர் மனசில் என்ன, நம்ம ஊழியக்காரரு விசுவாசத்தை பிரசங்கிக்கிறோம், அப்போ நம்மளே துக்கமாக இருந்தால் நல்லா இருக்காது, இந்த ஃபீலிங்ஸுக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாதுன்னு என்னென்னமோ ட்ரை பண்ணுறாராம். ஆனால் பையனாச்சே இறந்துட்டானே, அதை தாங்க முடியல இவரால்.
ம்
அப்படியே இதுவாக இருக்கான். அப்படியே யோசிச்சுக்கினே அப்படி போகும்போது ஒரு ரெவலேஷன், ஒரு வெளிப்பாடு என்னன்னா, ஒரு ரெண்டு மூணு பேர் அந்த பையனை குறித்து தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்கிறாங்களாம்.
ம்
என்ன சொன்னாங்கன்னா, பெரிய பையனை காட்டிலும் இந்த சின்ன பையன் தான் முதல்ல இயேசு ஏற்றுப்பான். அப்போ அவனும் இயேசு ஏற்றுக்கல, ஆ ரசிக்கப்படல.
ரெண்டு பேரும் ரசிக்கப்படல. ஆ அவங்க ஊழிய ஊழியக்கார பசங்க.
ஆ அப்போ யூ ஆ சின்ன பசங்க.
ம். சரி சரி.
ஆ அப்போ என்னன்னா, ஒன்று இவருக்கு ஒன்று ஒரு இது, இவனும் ரசிக்கப்படலையே, ஒன்று தீர்க்க தரிசனம் பொய்யா இருக்கணும், ஆ இல்லைன்னா அது நடக்காமல் இப்போ கத்த சொல்லியிருந்தாருன்னா அது நடந்தானே ஆகணும் அப்படின்னுட்டு ஒன்றும் ஒய்ஃப்கிட்ட சொன்னாராம். அவன் சாவலை, அவன் சாவலை, ஏன்னா கர்த்தர் தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்கிறார், அவன் தான் முதல்ல இயேசுவை ஏற்றுப்பான் அண்ணனுக்கு முன்னாடி அப்படின்னுட்டு. அதனால் நம்ம பயப்பட வேண்டியதில்லை, நீ தைரியமாக இருன்னுட்டு விசுவாச வார்த்தையே சொல்லிக்கினே போயினே இருக்கிறாங்கன்னா போனால் அவங்க அண்ணன் ஓடி வரானா, பெரிய பையன் ஓடி வரானா, அப்பா ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி ஏந்துருந்தான் அவன், ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி ஏந்துருந்தான்.
ப்ரேயர் எதுவும் பண்ணல.
ப்ரேயர் எதுவும் பண்ணல. இவங்க போய் இறங்குறாங்க, பார்த்தா அவன் ஆஃப் அன் ஹவர் முன்னாடி ஏந்துனானா அவனுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல.
ஏங்க? ஆ.
பட்டு அமெரிக்கன் ஹாஸ்பிட்டலில் சர்டிஃபிகேட் பண்ணிட்டாங்க டெட்டுன்ட்டு.
ம். ஆனால் ஏந்துட்டான்.
ஆ உடம்பெல்லாம் கருப்பாயிடுச்சான், ஃபுல்லாக ப்ளட்டு ரொட்டேஷன்லாம் இல்லாமல் ஃபுல்லாக டார்க் ஆகிடுச்சு.
ரொட்டேஷன்.
பட் அந்த வார்த்தை பாருங்க, ஏசு சொல்லிட்டார்ல இவன் தான் ரட்சிக்கப்படுவான். அப்போ அதை பிடிச்சின்னு ஜெபம் பண்ணுது. அப்போ அந்த கேன்சரு அந்த டவுட்டோடு வந்தாங்களா, ஐயா அதான் சொன்னார், சில நேரங்களில் பயங்களே வியாதி நிஜமாக்கிடும், இல்லை வியாதி, ஆனால் பயமே வியாதியை நிஜமாக்கிடும் அப்படின்ட்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நான் கூட ஒரு இதில் படித்தேன், நான் அதை புக்குன்னு இல்லை வாட்ஸ்அப்பில் வந்தது.
ஆ ஆ
இப்போ நம்ம உடம்புல என்ன ஒரு பலவீனம் இருக்கோ அதை நம்ம மூளையில் வந்து அதை நம்ம சிந்திச்சு இல்லை சொல்லி கொண்டே இருந்தால் அந்த மூளையே அதை அந்த நோயை கிரியேட் பண்ணி நம்ம உடம்புல வர வச்சிருவோம்.
ஆ ஆ பாருங்களா.
இல்லாத ஒண்ணு நம்ம யோசிச்சுனே இருந்தால் அது மூளை என்ன பண்ணுமோ அதை செயல்படுத்தி செயல்படுத்தி நினைச்சு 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 கடைசியில் பார்த்தா அதே அந்த வியாதி நம்ம உடம்புல.
ஆ ஆ அந்த எமோஷன் வந்து அதை கிரியேட் பண்ணிடுது.
ஆமாம்.
ஆ பயம் பயம் பயம்ன்ட்டு. எனக்கு ஒன்று வந்தது, உங்களுக்கு கூட சொல்லியிருப்பேன், சர்ச்சிலே சொன்னேனே.
ஆ.
என்னென்னா எனக்கு இந்த ரைட் ஷோல்டரு ஞாபகம் இருக்குங்களா?
ஆமாம், நிறைய
சரியான வலி. ஏன்னா அன்றைக்கி அவங்ககிட்டயும் அதான் சொன்னேன், பயங்கர வலி எனக்கு. அது ஆச்சரியம் என்னன்னா, எப்பயுமே நம்ம ஒன்று கூகுளில் சர்ச் பண்ணால் அதனுடைய வெப்சைட்டு தான் காமிக்கும். நான் என்னென்னா என்னுடைய ரைட்டில் இல்லை ஹேண்டு பெயின் அப்படின்ட்டு டைப் அடித்தேன், என்ன சிம்டமாக இருக்குன்ட்டு. பாக்ஸ் போட்டு வருது. இது பாக்ஸ் போட்டு முதல் லைன் என்னென்னா கேன்சருக்கான அறிகுறி.
ஷோல்டரு.
ரைட் ஷோல்டர் வலிக்கும், அப்புறம் இங்கே நெக்கு பின்னாடி வ வலிக்கும், உடம்பு எங்கே அந்த இது இருக்கோ அதெல்லாம் நமிக்கணும். படித்தது தான் எல்லாமே வந்துச்சு.
ஆ.
அது வரைக்கும் எனக்கு ஷோல்டர் பெயின் மட்டும்தான் படித்தது தான். அப்போ என்னென்னா அது நம்ம மைண்டுக்குள்ளே அலோவ் பண்ணுறதுனால இல்லை, அது வரைக்கும் எனக்கு உடம்புல நமிச்சிக்கல.
ஆ. ஆமாம்.
அது படிச்சுட்டு இது கேன்சராக இருக்குமோ அப்படின்னு நினச்சி தான் உடம்பெல்லாம் நமிக்க ஆரம்பிச்சிச்சு. நெக்கு வலிக்குது, அப்படியே ஒரு மாதிரி கழுத்து.
அதே நம்ம சிந்தி கிரியேட் பண்ணணும்.
ஆமாம், அது நீங்கள் சொன்ன மாதிரி அப்படியே கிரியேட் ஆகிடுச்சு. ஆனால் நைட்டெல்லாம் தூக்கமே இல்லை, ஒரே இது கேன்சராக இருந்தால் கேன்சராக இருந்தால் கேன்சராக இருந்தால்.
ம்.
ஆனால் சூப்பராக காலையில் ஒரு மெசேஜ், நம்மளே எதிர்பார்க்கல, இந்த இதுவும் இல்லை, பைபிள் வசனம்லாம் ஒன்றும் இல்லை.
ஆ.
வந்த மெசேஜ் என்னென்னா கேன்சர் is a business அப்படின்னுட்டு அமெரிக்கன் என்பிஏ என்பிஏ பிளேயர் ஒருத்தர் ஃபு பேஸ்கெட் பால் பிளேயரை போட்டு அவன் எப்படி இது பிஸ்னஸ்ஸு, அவன் மெடிசனே எடுக்காமல் எப்படி க்யூர் ஆனா, இந்த பணம்லாம் எங்கே போகுது அப்படின்னு போட்டு அதை பார்த்ததுமே எனக்கு இருந்த அந்த நெகட்டிவ்னஸ் மாறிச்சு.
ம். ம். போயிடுச்சு.
அப்புறம் பார்த்தா அது பிள்ளைங்களுடைய பேக் தூக்கி தூக்கி வந்தேன்.
அப்படின்னு. ம்.
அப்போ இப்போ நிறைய பேர் பயந்து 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 அந்த நோய் வந்து அது அதோட இது சக்தி இதுவாகி நம்ம உடம்புல இதுவாகுது.
ஆமாம், கண்டிப்பாக.
அதே இப்போ நம்ம நம்ம வாயின் அறிக்கை தான். ஆமாம், வாயின் அறிக்கை தான்.
ஆ, பாருங்க, கரெக்டான வார்த்தை சொன்னீங்க. ஆமாம்,
நம்ம அதை வசனம் கூட சொல்லுதுல்ல, நம்மளுடைய நாவில ஜீவனும் இருக்குது, மரணம் இருக்குது.
மரணமாக இருக்கும்.
அப்போ நம்ம என்ன
அதை விரும்புகிறவன், அந்த அர்த்தம் தான் இம்பார்ட்டன். அதை விரும்புகிறவன் அதன் கனியை புசிப்பான். அப்போ எதை சொல்கிறோமோ அந்த கனி, அதனுடைய ஃப்ரூட்டை நம்ம.
அப்போது நம்ம ஆமாம்,
கரெக்டு.
அப்போ நம்ம அது இது உலகத்துக்குரிய காரியமாக இருந்தாலும் நம்ம விசுவாசத்துக்குரிய காரியமாக இருந்தாலும் நம்ம வாயில் என்ன அறிக்கை செய்கிறோமோ இல்லை அது என்ன யோசிச்சுட்டே இருக்கிறோமோ அது வந்து நம்ம வாழ்க்கையில் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
ம். வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது. அதாவது பிசாசு நம்ம அப்படி ஹோல்ட் பண்ணத்துக்கு அவனுக்கு இருக்கிற ஒரு பெரிய ஆயுதம் என்னன்னா பயம்தான்.
பயம். ஆமாம்
ஃபஸ்ட்டு அந்த பயத்தை விதைச்சிடுறான். அதுக்கப்புறம் என்னன்னா அவன் தைரியமாக வந்து நம்மளை பிடிச்சிடுறான்.
ஆமாம்,
அவங்க பயம் வந்துச்சுன்னா, இது வெறும் வியாதிக்கு மாத்திரம் இல்லை, ஃபேமிலியில் இருக்கிற எல்லா சூழ்நிலை, ஃபைனான்ஸு, சமாதான குறைச்சல், இது அது எந்த காரியமாக இருந்தாலும் முதல் சீடு வந்து பயம்தான்.
எல்லாம் எல்லாத்துக்கும் பயம்.
அப்படி போட்டுட்டான்னா நம்மள ஐயோ என்ன ஆகும் என்ன ஆகும் என்ன ஆகும்னு நினச்சி கர்த்தர் மேலே. அதனால தான் பைபிள் சொல்லுது, விசுவாசிக்கிறவன் பதறான்.
ஆமாம்
அப்போ தேவன் மேலே நம்பிக்கை இருக்கிறவனுக்கு பயம் இல்லை.
ஆமாம்,
ஆனால் யார் நம்பிக்கை போதும் பயந்துடுறான், ஐயோ நம்ம ஃபேமிலி போயிடுச்சு.
பயப்படுறாங்க. நம்மளுக்கு இந்த பயத்தை போக்குறவர் ஒருத்தர் இல்லையே, இல்லை இந்த பயமே நம்மளுடைய எதிர்காலத்தை அழிச்சிடுமோ அப்படின்னு அது அந்த திங்கிங்லேயே போயிட்டாங்கன்னா அப்போது நம்மளுக்கு கர்த்தர் இருக்கிறாரு, நம்மளுக்கு ஒரு ப பயங்கர பராக்கிரமசாலியாக ஒருத்தர் நம்ம கூட இருக்கிறாரு, அவர் விசுவாசிச்சா எல்லாம் நடக்கும் அப்படின்ற ஒரு அந்த இது ப தைரியம் வரலங்க.
ம். ஆமாம். ஆ. ம். போயிடும். ஆமாம்.
பயம்தான் உங்களுக்கு மிக பெருசாக இருக்கிறதுனால நிறைய பேர் அந்த பயத்தில் மாட்டிக்கிறாங்க.
ஆ. ஏன் அந்த பயம் வருதுன்னு நினைக்கிறீங்க?
பயம் வந்து மாம்சத்தில் இருக்கிறவங்க யாருக்குமே முதல்ல பயம், தைரியம் கொடுக்கறதுக்கு இங்கே யாரும் இல்லை. எல்லாம்
இல்லை, நான் என்ன நினைக்கிறேன்னா, பயம் வந்து விசுவாசம் வந்து நம்பப்படுகிற உறுதி, காணப்படாதது நிச்சயம். அது பார்க்க முடியாது, ஆனால் நம்ம விசுவாசிக்கலாம்.
ஆ ஆமாம்,
ஆனால் பயம் நிறுத்து நம்ம அப்போ போகிற ஒரு சூழ்நிலை.
பார்க்குறது
ஆமாம், நம்ம ரியாலிட்டி இப்போ சீஷரில் பார்க்குறோமே, கடல் கொந்தளிக்குது, காற்று வீசுகுது, அதை பார்த்ததுமே இவங்களுக்கு பயம்.
பயப்படுறாங்க. ஆமாம்,
ஆனால் அது நிற்க முடியும், அது வார்த்தையினால நின்றுடும்ன்றது அவங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
காணப்படாததனுடைய நிச்சயம் அது. அப்போ பார்க்கறது மேலே அவங்க வைக்கிற அந்த விசுவாசம்.
நம்மளுக்கு ஒரு ஆபத்து வந்துடுமோ இந்த ஒரு காரியத்தால், அதுதான் பயம்.
ஆ. ஆமாம்.
இது நம்ம எதிர்காலத்தை பாதிக்குமோ, இல்லை நம்மளுடைய ஃபியூச்சர், நம்ம வீட்டோட காரியங்களை பாதிக்குமோ, நம்ம பிள்ளைகளோட காரியங்களை பாதிக்குமோ, அந்த எதிர்காலத்தை தடை பண்ணுறதோ இல்லை நம்ம வாழ்க்கையில் அந்த உயிரை எடுக்கிறதோ ஏதோ ஒரு காரியத்தை அது அதான் என்ன சொல்ல, ஒரு அழிவை நோக்கி போகிறது தான் பயம்.
ம். ம். ஆமாம், அது சுற்றி நடக்குது.
அதனால பயப்படுறாங்க.
நான் என்ன சொல்கிறேன்னா, சுற்றி நடக்குது அந்த சூழ்நிலைகள்.
ம்.
விவரம் சொன்னது போல் அந்த நெகட்டிவ் வேர்டு யாரோ ஒருத்தர் சொல்லியிருப்பாங்க, அம்மா அம்மா போய் பார்த்துருமா, இது எதனா ஆபத்தாக இருக்கும்னா போதும், அந்த வார்த்தையே நம்மளுக்குள்ள பயத்தை கிரியேட் ஆகிடும்.
ஆ.
அந்த வார்த்தை சிலது இப்போ சொன்னது போல் கடல் கொந்தளிக்குது, காற்று வீசுது, அந்த சூழ்நிலையை பார்த்ததுமே பயம் உண்டாயிடும். ஆனால்
இப்போ கூட நம்ம கேட்குறவங்க முதல்ல நம்ம தைரியம் சொல்றவங்களா யாருமே இப்போ இல்லை.
ஆமாம், கரெக்டு.
ஆமா நடந்துரும், ஆமா அப்படியே நடக்கும், அப்ப இந்த இந்த சிம்டம்ஸ் எல்லாம் உங்களுக்கு இருக்குதா, அப்ப கண்டிப்பா இதுதான் இருக்கும் அப்படின்னு பயமுறுத்தி விட்டுருவாங்க.
ஆமாம் ஆமாம், ஆறுதல் சொல்கிறவங்களே அப்படி தான் சொல்லுவாங்க.
அப்போ என்ன உள்ள அவங்களுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு மூணு பேர் பேசினா கூட எல்லாமே பயமுறுத்துவாங்க. ஒரு நாலாவது ஆள் தான் வந்து இல்லை இது மாதிரி இருக்காது.
ஆமாம், அதாவது நாலாவது ஆள் கூட இல்லை, நீங்கள் உடஞ்சி அழுது கண்ணீர் விட்டு துக்கமாக இருந்தாதான் ஆறுதல்.
அது
நீங்கள் தைரியமாக இருந்தீங்கன்னா ஆறுதலே சொல்ல மாட்டாங்க. ஆ இன்னும் ஒன்றுமா போய் பார்க்கல டாக்டர், தைரியமாக இருக்கிற போய் பார்த்துப்பா, அது நம்ம நினைக்கிற மாதிரி கற்று செய்வார், அதனால ஒரு செக் பண்ணு அப்படின்னுவாங்க.
அதுதான்
ஆ அந்த ஒரு சின்ன சீடு யாருன்னா வச்சு அவன் பிசாசு போட்டுடலாம். ம்
ஒன்றும் இருக்காது, பயப்படாதீங்க, ஜெபம் பண்ணலாம், தைரியமா இருங்க, சும்மா ஏதோ ஒரு காரியத்துக்காக அது வந்துருக்கும், போயிடும், சரியாயிடும்.
ம் ஆமாம். இல்லை, இப்போ நம்ம சர்ச்சுக்கு வெள்ளாப்பாக்கத்துலேருந்து ஒருத்தவங்க வந்தாங்க தெரியுங்களா? எனக்கு ரொம்ப ஆச்சரியம். அவங்க ஆமாம், ஒரு husband and wife, newly married newly மேரிடில் five years ஆகிடுச்சின்னு நினைக்கிறேன் அவங்களுக்கு கல்யாணம் ஆகி.
ஃபேமிலி ம்
குழந்தை தங்கவே இல்லை, குழந்தை தங்கவே இல்லை. அப்போது கடைசியாக குழந்தை தங்கிடுச்சு, ப்ரெக்னென்ட் ஆகிட்டாங்க. ஸ்கேன் போய் பார்த்தா அதில் ஏதோ ஒன்று, நம்ம சேனலில் ஷாலோம் டிவைன் டிவியில் அந்த சாட்சி இருக்கும். போய் பார்த்தா ஏதோ ஒன்று கூடலை, அதனால் குழந்தை வந்து அப்நார்மல் தான், அதாவது என்னது ஒரு மாதிரி
சேரல, கரு சேரல, பலவீனமாக இருக்கு,
கரு ஏதோ ஒன்று, அது இது பிறக்கிற குழந்தை வந்து ஒரு மாதிரி மூளை வளர்ச்சி ஆமாம் ஊனமுற்றதா அப்படி பிறக்கும், அதனால அபார்ஷன் பண்ணிவிடுங்க அப்படின்ட்டு.
ஊனமாக இருக்கு. ஆ
அப்போ அந்த செய்தியோடு கூட உங்கள் சர்ச்சுக்கு வராங்க. செய்தியோடு கூட சபை முடிஞ்சிட்ட பிறகு முடிகிற டைமில் தான் உள்ளே வராங்க. டெஸ்ட்டு அந்த ஸ்கேன்லாம் பார்த்துட்டு அப்போ உள்ளே வரும்போது ஜெபத்துக்கு ஊழியர்கிட்ட வராங்க. இப்போ ஊழியக்காரங்க சொல்கிறாங்க, அம்மா மனுஷன் தானே சொன்னேன், கர்த்தர் சொல்லலை, ஆ மனுஷன் தானே சொன்னான் அப்படின்ட்டு உடனே அவங்களுக்கு அந்த வார்த்தை விசுவாசம் வந்துச்சு.
ஆமாம், தைரியம் வந்துச்சு.
க கொடுத்தது கர்த்தர், நம்ம இவ்வளோ நாலஞ்சு வருஷமாக வெயிட் பண்ணோம், கிடைக்கல, கர்த்தர் தானே கொடுத்தாரு, இது மனுஷன் தானே சொன்னான், கர்த்தர் சொல்லியே அப்படின்ற விசுவாசம்.
ஆமாம்.
அப்போ அந்த டாக்டர் என்ன சொன்னாராம், இன்னும் ஒரு மூணு ஸ்கேன் இருக்குது, இந்த மூணு ஸ்கேனுக்குள்ளே அது சேர்ந்துடுச்சுன்னா நல்லாயிருக்கும், இல்லைன்னா அது நம்ம அபார்ஷன் பண்ணும்போது அது உங்களுக்கும் ஆபத்து, அது ரொம்ப கஷ்டமான ப்ராசஸ் அப்படின்ட்டு.
ம்
ஃபஸ்ட்டு ஸ்கேன் போனாங்க, சொன்னாங்க, ஒன்றும் ஆகலம்மா, இது நல்ல டைமே எடுத்துருங்கன்ட்டு. பட் இவங்களுக்கு இது இது மனுஷன் தானே சொல்கிறாங்க.
ம். விசுவாசம் இருக்கு.
ஆமாம், கத்த சொல்லியே.
நாகமான் மாதிரி.
ஆமாம், செகண்டு இதுக்கு போகிறாங்க, அந்த அதே இதுதான்.
அது மாறல எதுவும் மாறல.
ஆமாம், அப்பயும் இவங்களுக்கு என்னென்னா ஒரு இது, அவங்க டாக்டர் சொல்கிறாங்க, இது இன்னும் ஒரு இதில் பார்த்துடணும், இல்லைன்னா கண்டிப்பாக எடுத்தாகணும், அதுக்கு மேலே போயிடுச்சுன்னா உங்களுக்கும் கஷ்டம் குழந்தைக்கும் கஷ்டம் அப்படின்ட்டு. மூணாவது ஸ்கேனு போயிட்டு எடுத்துட்டு அதை எடுத்துன்னு போய் அதே இடம்தான், பட் அன்றைக்கி எப்பயுமே சொல்கிறேன் அந்த டாக்டரில் இன்னொரு டாக்டர்கிட்ட போனால் அவர் சொல்கிறேன், என்னம்மா ஒன்றுமே இல்லையம்மா, நல்லா தானம்மா இருக்குது குழந்தை, ஆ நல்லா தானம்மா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்க குழந்தை தூக்கின்னு வந்து சாட்சி சொன்னாங்க.
ஆமென். அல்லேலூயா. ஆ.
அது இருக்குது சாட்சி. அப்போ பாருங்க, மனுஷனுடைய வார்த்தை இதே யாருன்னா இருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்க சிலர்.
கர்த்தர் செஞ்சுட்டு பயந்து பயத்தினால.
ஆமாம் ஆமாம், ஐயோ குழந்தை ஒரு வேளை ஊனமுற்றா வந்துச்சுன்னா நல்லா இருக்காது, இல்லை மூளை வளர்ச்சி இல்லைன்னா நல்லா இருக்காது, நம்மளுக்கு டாக்டரே சொல்லிட்டாரு, எல்லாம் அவருக்கு தெரியாதா, எத்தனை பேரை பார்த்துருப்பாரு, அவரே சொல்லிட்டாரு.
ஆமா. அதான்
பட் இவங்க காணாததை குறித்து தானே ஒரு நம்பிக்கை.
விசுவாசம், தைரியம்.
ஆமாம் ஆமாம் ஆ
அப்போ கர்த்தர் மேலே தைரியமாக இருந்தால் கர்த்தர் எல்லா காரியங்களும் அவர் செய்வார்.
ஆமாம், கர்த்தர் செய்வார், கர்த்தர் செய்வார்,
இந்த உலகத்தில் அவரால் செய்ய முடியாத காரியம் எதுவுமே இல்லை.
ஒன்றும் இல்லை. இப்போ பாருங்க, நம்மளுக்கு கூட அந்த விசுவாசம் ஃபைனான்ஸில் கூட அது வேணும்.
இன்னும் ஒரு ஒரு சமயம் நம்மளுக்கு அந்த விசுவாசம் இல்லாமல் போயிடுது.
ஆமாம்,
நம்மளும் அந்த அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி பயத்தில் தான் நம்ம
சில டைமில் வீட்டில் கோவம் வருது தெரியுங்களா?
வருது வருது.
ஏன் வருது தெரியுங்களா?
சொல்லுங்க.
ஆ இதே தான் ஒரு டென்ஷன்.
இது
ஏன் டென்ஷன் ஆகுது? ஏன் டென்ஷன் ஆகுதுன்னா கர்த்தர் மேலே விசுவாசம் இல்லை. எல்லாம் நம்ம நீங்கள் தான் நத்திக்கிற மாதிரி. நான் அதான் ஒரு ரெண்டு வாரம் இருக்கும் ஈவினிங் சர்வீஸில் சொன்னேன், நீங்கள் வந்துருந்தீங்களா?
ஆ வந்துருப்பேன்
பார்த்துன்னுக்குறாங்க. ஆ வந்தீங்களா?
வந்துருப்பேண்ணா. ஒரு ஒரு
ஈவினிங் சர்வீஸில் சொன்னேன். அதாவது பார்வோனுக்கு நினைப்பு அவன்தான் வல்லரசையே ஆளுகை செய்கிறான்னுட்டு, நான் தான் ரூல் பண்ணுறேன். ஆனால் அவன் ரூல் பண்ணாலும் ஆளுகை அவன் கையில் இல்லவே இல்லை. பாருங்க, தேசத்தில் தண்ணியெல்லாம் ரத்தமாயிடுச்சு, ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்க முடியாது. பா இவங்க இருந்து நம்ம ஊரே அழிச்சிடுவாங்க பொழுது, எல்லாரையும் அமுச்சிடலாம்னு நினச்சா இவனால் அனுப்ப முடியாது.
ம்
இந்த ராஜாவுக்கே கை ஃபுல்லாக கொப்பளம்.
வா வாதினால.
ஆ ஆமாம். ஆனால் ஐயோ இவனுங்க வந்து நம்ம ஒன்று ஒன்றா போயினுக்குது, அழகெல்லாம் போயிடுச்சு, மனைவிலாம் இப்படி ஆயிடுச்சு, குழந்தைங்களாம் இப்படி சுழிஞ்சுனுக்குது, அமிச்சிடலாம்னு நினச்சா அனுப்ப முடியாது.
ம் ம்
மிருக ஜீவன்லாம் செத்து போகுது, வயலெல்லாம் அழிஞ்சு போகுது, வெட்டுக்கிளிகள் வருது, கல்மழை வருது, எல்லாமே அழிஞ்சு போகுது, ஊரே ஒன்றும் இல்லாமல் போகுது. ஆனாலும் இந்த ராஜா நினச்சாலும் அனுப்ப முடியாது.
ஏன்
ஏன்னா வேதம் சொல்லுது, இரு தேவன் அவன் இருதயத்தை கடினப்படுத்தியிருந்தார்.
கடினமா?
அவர் ஒரு டைம் வச்சிருந்தார்.
ஆ ஆமாம்.
அந்த டைம் வரைக்கும், ஏன்னா இஸ்ரவேலுடைய பிள்ளைகளை எப்படி அவன் கொலை செஞ்சானோ அதுக்கு பழிக்கு பழி அவனும் அவனுடைய தேசத்துல அப்படிப்பட்ட அழுகையின் கூக்குரல் கேட்கிற வரைக்கும் அவன் ஆசைப்பட்டாலும் இவனை துரத்தணும்னு நினைச்சாலும் அப்ப அப்ப என்னன்னா இவனுக்கே அதிகாரம் இல்லை.
ம் ம்
பேர் தான் பார்வோன்னு உயர்ந்த இடத்துல உட்கார்ந்துக்கிறான், ஆளுகை அவங்க இல்லை.
ஆளுகை
வேதம் அழகா சொல்லுதே, கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார். அப்போ
இன்னொரு இன்னொரு காரியமும் அதை நம்ம பார்க்கணும்னா, கர்த்தர் எவ்வளோ பெரிய காரியம் செய்கிறவரு, பலமான காரியம் அதிசயம் செய்கிறவர்ன்றத இஸ்ரவேல் ஜனங்களும் அந்த எகிப்து ஜனங்களும் பார்க்கறதுக்கு வந்து கர்த்தர்
கர்த்தர் அந்த காரியத்தை. அப்ப இதை இந்த நம்ம லைஃப்ல நடக்கிற சூழ்நிலை கூட நான் அப்படிதான் நினைக்கிறேன். சில நேரங்கள்ல நடக்குது, கர்த்தருடைய ஆளுகை அவருடைய அனுமதி இல்லாம நடக்கிறது இல்லை. அப்போ அந்த தைரியம் நமக்கு இருந்தா கர்த்தர் இருக்கிறார் அவர் பார்த்துப்பார் அப்படின்ற கான்ஃபிடென்ட் இருந்தா நம்ம பயப்பட வேண்டிய
அவசியம் இல்லை, அவர் பார்த்துப்பார்.
ஆமா. அப்போ இந்த முதல்ல இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கிறது என்னது?
பயப்படக்கூடாது.
பயப்படக்கூடாது. ஒரு வசனத்தை சொல்லுங்க அது ஏசாயா நாற்பத்தி ஒண்ணு பத்து தெரியுமா?
பயப்படாதீர்கள்,
நீ பயப்படாதே, நான் உன் தேவன், திகையாதே, அவ்வளோ
பயப்படாதே, நான் உன் கலங்காதே. அதுதான்.
எக்ஸ்ட்ரா
நீங்களும் வரலாம். பயப்படாதே,
பயப்படாதே, நான் உன் தேவன், திகையாதே. நீ சொல்லி எனக்கு வசனம் வந்துச்சு. நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் செய்வேன், என் நீதியின் வலக்கரத்தினால்
உன்னை கைவிட்டேன்.
ஆமா, இல்ல இது வந்து வேற வசனம். ஏசாயா நாற்பத்தி ஒண்ணு பத்து. ஏசாயா நாற்பத்தி ஒண்ணு பத்து. போங்க. நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன்,
நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலக்கரத்தினால் உன்னை தாங்குவேன்.
ஆமென். ஒரு வார்த்தை ஜெபம் பண்ணுவோமே. சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த நாளிலே குடும்பத்தை குறித்து, பிள்ளைகளை குறித்து, தனிப்பட்ட வாழ்க்கையை குறித்து, பணத்தை குறித்து, வியாதியை குறித்து, எதிர்காலங்களை குறித்து பயந்து கொண்டு இருக்கிறவர்களுக்காய் நானும் ஜானும் ஒருமனப்பட்டு செபிக்கிறோம். எங்கே இருவர் ஒருமனப்பட்டு எவைகளை கேட்டாலும் அவைகளை செய்வேன் என்று சொன்ன வார்த்தையின்படி இப்பொழுது நான் செபிக்கிறேன். ஆண்டவரே, தேவன் ஆண்டவரே, எல்லா பயங்களையும் அவர்களை விட்டு நீர் மாற்றி போடும்படியாய் இயேசுவின் நாமத்திலே நான் செபிக்கிறேன். தைரியத்தை தாங்க ஆண்டவரே. தேவன் எனக்கு துணை இருக்கிறார் என்ற விசுவாசத்தை தரும்படியாய் செபிக்கிறேன். இந்த வேளையிலே புத்தி கெட்டாத தேவ சமாதானம் உள்ளத்தை நிரப்பட்டும் ஆண்டவரே. பயங்கள் மாறி போகட்டும் ஆண்டவரே. இந்த வேளையிலே வியாதியோடு கூட யாராச்சும் பார்த்து கொண்டு இருப்பார்கள் என்றால் உம்முடைய வார்த்தை சொல்லுகிறதே, உம்முடைய தழும்புகளால் குணமானோம் என்று சொல்லி உம்முடைய தழும்புகள் பூரண சுகத்தை இப்பொழுதே கட்டளை இடட்டும் என்று இயேசுவின் நாமத்தினாலே நான் கட்டளையிடுகிறேன்.
ஆமென். ஆமென் ஆண்டவரே, ஆமென்.
நல்ல சுகம், பலன், ஆரோக்கியத்தை தேவநீர் கட்டளையிட்டு சுகமாய் வாழ்ந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த தேவநீர் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம்.
ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
தொடர்ந்து ஆண்டவரே, இதே போல அநேகருக்கு நாங்கள் உதவியாக இருக்க இந்த நிகழ்ச்சியும் தேவநீர் ஆசீர்வதி.
ஆமென், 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 ஆமென்,
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.